பகுபத உறுப்புக்கள் சொற்களில் அமையும் நிலை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். பகுபத உறுப்புக்கள் 6 வகைப்படும். சொற்களில் பகுபத உறுப்புக்கள் குறைந்தபட்சம் 2 உறுப்புக்கள் முதல் அதிகபட்சம் 6 உறுப்புகள் வரை அமையும். முதலில் பகுதியும் விகுதியும் எவ்வாறு அமைகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பகுதி என்பது முதலில் நிற்கின்ற உறுப்பு ஆகும். விகுதி என்பது கடைசியில் நிற்கின்ற உறுப்பு ஆகும். இதற்கு ஓர் எடுத்துக்காட்டு இப்பொழுது பார்க்கலாம். வாழ்க இச்சொல்லை வாழ் கூட்டல் கா என்று பிரிக்கலாம். இதில் முதலில் நிற்கும் உறுப்பான வாழ் என்பது பகுதியாகும். அடுத்து கடைசியில் நிற்கின்ற உறுப்பான கா என்பது விகுதியாகும். அடுத்து பகுதி, இடைநிலை, விகுதி எவ்வாறு அமைகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பகுதி என்பது முதலில் நிற்கின்ற உறுப்பு ஆகும். விகுதி என்பது கடைசியில் நிற்கின்ற உறுப்பு ஆகும். இடைநிலை என்பது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருகின்ற உறுப்பு ஆகும். இதற்கு ஓர் எடுத்துக்காட்டை இப்பொழுது பார்க்கலாம். செய்தான் இச்சொல்லை செய் கூட்டல் இத்து கூட்டல் ஆண் என்று பிரிக்கலாம். இதில் முதலில் நிற்கும் செய் என்பது பகுதியாகும். கடைசியில் நிற்கும் ஆண் என்பது விகுதியாகும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நிற்கும் இத் என்பது இடைநிலை ஆகும். இத் என்பது இடைநிலையா என்பதை எவ்வாறு உறுதி செய்து கொள்வது? இடைநிலை என்பது காலம் காட்டும் என்பதை முன்னர் அறிந்து கொண்டோம். செய்தான் என்பது இறந்த காலத்தை குறிக்கிறது. எனவே இத் என்பது இறந்த கால இடைநிலை ஆகும். அடுத்து பகுதி, சந்தி, இடைநிலை, விகுதி இந்த உறுப்புகள் எவ்வாறு அமைகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பகுதி என்பது முதல் நிற்கின்ற உறுப்பு. விகுதி என்பது கடைசியில் நிற்கும் உறுப்பு. இடைநிலை என்பது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நிற்கும் உறுப்பு. சந்தி என்பது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது ஆகும். இதற்கு ஓர் எடுத்துக்காட்டை இப்பொழுது பார்க்கலாம். பார்த்தான் இச்சொல்லை பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் என்று பிரிக்கலாம். இதில் முதலில் நிற்கும் பார் என்பது பகுதியாகும். கடைசியில் நிற்கும் ஆண் என்பது விகுதியாகும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நிற்கும் இத் என்பது இடைநிலை ஆகும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் நிற்கும் இத் என்பது சந்தி ஆகும். அடுத்து பகுதி, சந்தி, விகாரம், இடைநிலை, விகுதி இந்த உறுப்புகள் சொற்களில் எவ்வாறு அமைகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம்.
இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இப்பொழுது பார்க்கலாம். வாழ்ந்தான். இச்சொல்லை வாழ் கூட்டல் இத் இந்த் கூட்டல் இத் கூட்டல் ஆண் என்று பிரிக்கலாம். இங்கு வாழ் என்பது பகுதி, ஆண் என்பது விகுதி, இத் என்பது இடைநிலை, இத் என்பது சந்தி. இந்த இத் இந்தானது விகாரம் என்று அழைக்கப்படும். அடுத்து பகுதி, சந்தி, விகாரம், இடைநிலை, சாரியை, விகுதி இந்த உறுப்புகள் சொற்களில் எவ்வாறு அமைகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நடந்தனன். இச்சொல்லை நட கூட்டல் இத் இந்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன் என்று பிரிக்கலாம். முதலில் நிற்கும் உறுப்பான நட என்பது பகுதியாகும். கடைசியில் நிற்கும் அன் என்பது விகுதியாகும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நிற்கும் இத் என்பது இடைநிலை ஆகும். இடைநிலைக்கும் பகுதிக்கும் இடையில் உள்ள இத் என்பது சந்தியாகும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் உள்ள அன் என்பது சாரியை ஆகும்.